வணக்கம் தோழன் தோழியர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஆண்டளக்கும் ஐயன் கோவில் பற்றி பார்க்க போறோம். ஆண்டளக்கும் ஐயன் கோவில் 108 திவ்ய தேசங்களுள் சோழ நாட்டு 11வது திருத்தலம். இக்கோவில் தமிழ்நாட்டில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆதனூரில் அமைந்துள்ளது. பாற்கடலில் சயனித்திருந்த பெருமாளை தரிசிக்க வந்த பிருகுமுனிவருக்கு மகாலட்சுமி மாலை ஒன்றைத் தருகிறார். பிருகுமுனிவர் அம்மாலையை இந்திரனுக்கு தர அவனோ அதை தனது யானை ஐராவதத்தின் மீது வைக்க யானை அம்மாலையை தூக்கி வீசி எறிந்து விடுகிறது. பிருகுமுனிவர் கோபம் கொண்டு இந்திரனை பூமியில் மானுடனாக பிறப்பான் என சபித்து விடுகிறார். பின் அவரது ஆலோசனைப்படி தனது சாபம் நீங்க மகாலட்சுமியை இந்திரன் வேண்ட பூலோகத்தில் பிருகுமுனிவரின் மகளாகத்தான் அவதரிக்கப் போவதாகவும் அந்த அவதாரத்தில் பெருமாளுடன் தனக்கு நடக்கும் திருமணத்தைக் காணும்போது இந்திரனின் சாபம் நீங்கும் எனவும் மகாலட்சுமி கூறுகிறாள். பிருகுமுனிவரின் மகளாக பிறந்து வளர்ந்த மகாலட்சுமியின் திருமண கோலத்தை இத்தலத்தில் காணும் இந்திரன் சாபம் நீங்க பெற்றான் என மரபு வழி வரலாறு கூறுகிறது. திருவரங்கத்தில் அரங்கநாதருக்கு திருமதில் கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த திருமங்கை ஆழ்வாருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. அவர் பெருமாளை வேண்ட perumal அவர் கனவில் தோன்றி கொள்ளிடக்கரையில் வந்து பணம் வாங்கிக் கொள்ளும்படி கூறினார். திருமங்கை ஆழ்வாரும் அவ்விதமே கொள்ளிடக்கரைக்குச் செல்ல அங்கு தலைப்பாகையுடன் இருந்த ஒரு வணிகரை சந்தித்தார். அவ்வணிகரிடம் ஒரு காலி மரக்கால் ஏடு எழுத்தாணி இருந்தது. அவர் ஆழ்வாரிடம் அரங்கநாதன் அவருக்கு உதவ தன்னை அனுப்பியிருப்பதாக கூறி பணியாளர்களுக்கு கூலியாக அக்காலி மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தால் உண்மையாக உழைத்தவர்களுக்கு அது பொன்னாகவும் உழைக்காமல் ஏமாற்றியவர்களுக்கு மணலாகவும் தோன்றும் என்றார். அவ்விதமே கூலியாக மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தபோது பெரும்பான்மையோருக்கு அது மணலாகவும் சிலருக்கு பொன்னாகவும் இருந்தது. மணலை பெற்றவர்கள் வணிகரை அடிக்க வர வணிகரோ ஓடினார். ஆழ்வாரும் அவர் பின்னே ஓடினார். வணிகர் இத்தலத்தில் வந்து நின்று வணிகராக வந்தது தானே என்று உணர்த்தி எழுத்தாணியால் ஏட்டில் எழுதி ஆழ்வாருக்கு உபதேசித்தருளினார். இதனை குறிக்கும் விதமாக இத்தல perumal மரக்காலை தலைக்கு கீழ் வைத்து ஏழை எழுத்தாணியை கையில் கொண்டவாறு பள்ளி கொண்ட கோலத்தில் உள்ளார். இலங்கைக்குச் செல்லும்போது ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் இங்கு வந்து தங்கிச் சென்ற இடமும் இதுவாகும்.